ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சஷ்டி விரதத்தோட ஆறாவது நாள் எப்படி போகுதுன்ட்டு பார்க்கலாமா? காலையிலே எப்பயும் போல் ஏஞ்சி குளிச்சுட்டு கோலம்லாம் போட்டு சாமிக்கு பூ வச்சுட்டு படையல் வந்து முடிச்சிட்டேன். வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் 4 o'clockலாம் லைவில் வந்து உட்காந்தாச்சு. சூரசம்காரம் வந்து பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீட்டுக்காரங்களும் தான் உட்காந்து வந்து பார்த்தோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீடெல்லாம் தொடச்சிட்டு தான் வந்து படைக்கணும். அதனால் வீடு துடைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் வீடை பெருக்க பெருக்க வீட்டுக்காரங்க வந்து ஃபுல்லாக வந்து வீடை தொடச்சிட்டாங்க. அவங்களும் இந்த வருஷம் விரதம் இருக்கிறதால எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி வந்து கொடுத்தாங்க. அப்படியே ஃபுல்லாக வீடை வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து குளிச்சுட்டு வந்துட வேண்டியது தான். குளிச்சுட்டு தான் வந்து சாமி வந்து படைக்கணும். அதனால் நான் போய் ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு வந்துடுறேன், குளிச்சுட்டு வந்துட்டு படையலுக்கு வந்து ரெடி பண்ணிடுறேன், நீங்கள் குளிச்சுட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். நானும் குளிச்சுட்டு அப்படியே விளக்கெல்லாம் வந்து ஏற்றிட்டு இன்றைக்கி நைவேத்தியம் பண்ணுறதுக்கு பால் தான் வந்து வச்சுருந்தேன். வச்சுட்டு சாமியை வந்து கும்பிட வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நாளைக்கு பார்த்திங்கன்னா முருகருக்கு திருக்கல்யாணம் வந்து நடக்கும். ஒவ்வொரு கோயிலில் ஒவ்வொரு டைம் வந்து நடப்பாங்க. உங்கள் ஊரில் என்ன டைம் வந்து கோயிலில் வந்து திருக்கல்யாணம் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு நீங்கள் போய் திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். அங்கேயே பிரசாதம் கொடுத்தாலும் நீங்கள் வாங்கி சாப்பிட்டு அங்கேயுமே விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். இல்லை வீட்டில் வந்து சாமிக்கு படைச்சிட்டு விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். Thank you.